திருச்சியில் மிளகாய் பொடி தூவி 10 கிலோ தங்கம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் வட மாநிலத்தை சேர்ந்த கணவன் மனைவி உட்பட 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகே நகைக்கடை ஊழியர்கள் சென்ற காரை வழிமறித்து மிளகாய் பொடி தூவி 10 கோடி ரூபாய் மதிப்புள்ள 10 கிலோ தங்க நகைகள் அண்மையில் கொள்ளையடிக்கப்பட்டது. பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இச்சம்பவம் குறித்து சமயபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அதில் நகைக்கடை ஊழியர்கள் வந்த கார் டிரைவர் பிரதீப், அவருடைய ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த 8 பேர் இந்த கொள்ளையில் ஈடுபட்டது தெரியவந்தது. அது மட்டுமல்லாமல் தங்க நகைகளுடன் மங்கிலால் கனகாரம், விக்ரம் ராம்சிவாம் ஜாட் ஆகியோர் மும்பைக்கு தப்பி சென்றனர். முதற்கட்ட விசாரணையில் கார் டிரைவர் பிரதீப் உட்பட 7 பேரை தமிழக போலீசார் கைது செய்தனர். பின்னர் ராஜஸ்தானை சேர்ந்த 2 பேர் மத்திய பிரதேசத்தில் பதுங்கியிருந்த நிலையில் அம்மாநில போலீசார் அந்த 2 பேரையும் கைது செய்து அவர்களிடம் இருந்த நகை மற்றும் பணத்தை பறிமுதல் செய்தனர். மொத்தம் இந்த வழக்கில் 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் அனைவரும் திருச்சி மாவட்ட SP அலுவலகத்திற்கு கொண்டுவரப்பட்டனர். அவர்களிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட நகை, பணம், சொகுசு கார், துப்பாக்கி ஆகியவற்றை பொதுமக்கள் முன்னிலையில் காண்பித்த திருச்சி மாவட்ட SP இந்த பொருட்களை நீதிமன்றத்தில் ஒப்படைக்க இருப்பதாக கூறினார்.
கடந்த 20-25 நாட்களில் 6 மாநிலங்கள், அதாவது கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் மற்றும் பீகார் கூட போயிட்டு வந்தாங்க டீமு. இந்த 6 மாநிலங்களில் போயிட்டு சுமார் 25 நாட்கள் இந்த 5 தனிப்படைகள் கஷ்டப்பட்டு இது பண்ணி மொத்தமாக 12 குற்றவாளிகளை கைது பண்ணியிருக்கிறோம். இந்த 12 குற்றவாளிகளில் முக்கியமான குற்றவாளி வந்து நம்ம பிரதீப். ஏன்னா அவர் தான் வந்து அந்த வாகன ஓட்டுநர், அவர் தான் வாகன ஓட்டுநர். அந்த நிறுவனத்தில் வந்து சுமார் ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடி தான் அவர் சேர்ந்திருக்காரு. அவர் வந்து அவருடைய நண்பர்களான ஹனுமன், கைலாஷ் இவர்கள் எல்லாருமே சென்னையில் இருக்காங்க தற்காலிகமாக, குறைந்த சில வருடங்களாக சில மாதங்களாக. அவங்க மூலமாக தகவல்கள் சொல்லி அவர்களுடைய நண்பர்களான முகமது சொஹேல், பன்னாராம், அலைஸ் வினோத், மணிஷ் சிரோஹி, மங்கிலால், விக்ரம் ஜாட் இந்த 5 நபர்கள் இவங்க எல்லாருமே வந்து வராங்க. அங்கே ராஜஸ்தான்லேருந்து வெவ்வேறு விதமாக வராங்க. கூட இந்த பிரதீப் ஜாட் இவருடைய அண்ணன் மனோகர் ராம் இவரும் இதில் அவருக்கு உடந்தையாக இருக்காரு. இவங்கள நகை தொழிலில் இருக்கிறதுனால திருட்டு போன நகையை எப்படி வந்து விற்க முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து இவர் தான் வந்து இந்த பிரதீப்பும் இந்த மனோகர் ராமும் தான் ஐடியா கொடுக்குறாங்க. ஸோ இப்படி இந்த முக்கியமான இந்த 9 குற்றவாளிகளை கைது பண்ணுறோம். இது மட்டும் இல்லாமல் முதல் கட்டமாக நம்ம பிடித்த அந்த 7 குற்றவாளிகள் அல்லாமல் கடைசியாக இறுதியாக விக்ரம், மங்கிலால் இவங்க 2 பேரை தான் வந்து முக்கியமாக அந்த நகையை வச்சுட்டு இருந்தோம். ஏன்னா நாங்கள் வந்து முதல் கட்ட அந்த கைது நடவடிக்கை வந்து ஒரு நடந்த ஒரு 2-3 நாட்கள்லேயே பண்ணிட்டோம். பட் நான் உங்களுக்கு தகவல் சொல்லாமல் இருந்தது காரணம் வந்து முக்கியமாக இந்த திருட்டு போன நகையோட தப்பிச் சென்ற விக்ரம் மங்கிலால் இவங்க வந்து தப்பித்து போயிடக்கூடாதுங்கிறதால உங்களுக்கு நான் முதலே தகவல் சொல்லாமல் இருந்தேன். எனக்கு பல்வேறு நம்ம நண்பர்கள், ஊடக நண்பர்கள் கேட்டு நான் சொல்லாமல் இருந்தது காரணம் அதுதான். இன்னைக்கு ஃபுல் ரெக்கவரி பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான பாயிண்ட் அதுதான். ஸோ அவங்கள வந்து மத்திய பிரதேச மாநிலம் அந்த பார்டர் பட்வானி இந்தோர் அந்த பார்டரில் வச்சு மத்திய பிரதேஷ் காவல்துறையோட உதவியோட கைது பண்ணுறோம். அவங்ககிட்ட இருந்து முக்கியமான ஒரு ஹியூஜ் குவான்டிட்டி நகையை வந்து பறிமுதல் பண்ணுறோம். அவங்க கொடுக்குற வாக்குமூலத்தில் இருந்து அடுத்து மும்பையில் வந்து அவங்களுக்கு அந்த கொஞ்சம் நகையை உருக்கியிருக்காங்க. அந்த நகையை உருக்குறது கொஞ்சம் நகையை விற்றுருக்காங்க, காசை செலவழிச்சிருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கு உதவி பண்ண பரத்ராம், ராகேஷ் மற்றும் பரத்ராமோட மனைவி லக்ஷ்மி தேவி, இவங்க 3 பேர். ஸோ ஆக மொத்தம் 12 பேரை நாங்கள் கைது பண்ணியிருக்கிறோம்.